நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். திருமாவுக்கு கிடைத்த அகில இந்திய விருது, அகில இந்திய லெவலில் நீ தான் பெஸ்ட் மனுஷன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு விருதை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் எத்தனையோ நபர்கள் எல்லாமே இருக்கிறாங்க, அத்தனை நபர்களுக்கு அறிவிக்காம thirumavalavan மட்டும் இந்த அவார்டை அறிவிப்பதற்கான காரணங்கள் என்ன, தேவைகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி முதல்ல இந்த அவார்டு என்ன, இந்த அவார்டு என்ன அவார்டு, எதற்காக இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க, யார் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஃபுல் டீட்டெயில் எல்லாமே இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் காலரை தூக்கி விட்டுங்க, ஏன்னா Thirumavalavanக்கு ஒரு சூப்பரான அரு விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன விருது அப்படின்றத பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, திருமா அவர்களுக்கு என்ன அவார்டு அப்படின்னு பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல ஒரு சின்ன டேட்டா மட்டும் பார்த்துருவோம். ஏன்னா இந்த சின்ன டேட்டா வந்து நம்ம பார்த்தா தான் இதை வந்து கம்பேரிசன் பண்ணி நம்ம அழகாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியும், சரியா? ஸோ முதல்ல ஒரு சின்ன டேட்டா மட்டும் பார்த்துடலாம். நம்ம இந்திய நாட்டில் தேர்தல் முறை வந்து இருக்குது, நம்ம எல்லாரும் தெரியும். இந்திய நாட்டில் தேர்தல் முறை இருக்குது. ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு வேட்பாளர்களை போட்டு அவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா சிஎம்ஐயோ பிஎம்ஐயோ வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதாவது முதலமைச்சரையோ இல்லாட்டி பிரதமரையோ தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு நபர்களை வந்து பிரதிநிதியாக வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். எதுக்கு நம்ம இப்படி தேர்ந்தெடுக்கணும்? அது நிறையா பணம் வேஸ்ட்டு, நிறைய அதிகாரிகளுடைய நேரங்கள் எல்லாமே வேஸ்ட்டு, மக்களுடைய நேரங்கள் எல்லாமே வேஸ்ட்டு. ஸோ இதெல்லாமே விட்டுட்டு டேரெக்டாக வந்து இவர் தான்ப்பா சிஎம் வேட்பாளர், இவருக்கு ஓட்டு போடுங்க, இவருக்கு ஓட்டு போடுங்க, இல்லாட்டி இவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி சிஎம் வேட்பாளரை டேரெக்டாகவே அறிவிச்சு நம்ம எல்லாம் டேரெக்டாகவே ஓட்டு போகிற மாதிரி வச்சுக்கலாம். எதுக்கு தொகுதிக்கு வந்து ஓட்டு போட்டு? இதே மாதிரி தான் வந்து பிஎம் எலெக்ஷனுமே இவர் தான்ப்பா பிஎம் வேட்பாளர், இவருக்கு ஓட்டு போடுங்க. எதுக்கு தேவையில்லாமல் ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் ஒரு ஆள் நிப்பாட்டி காசு செலவு பண்ணி எதுக்கு அந்த இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜி யோசிக்க தோணுது இல்லையா? எதற்காக அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு கேண்டிடேட்டை போட்டால் தான் அந்த கேண்டிடேட் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய மக்களுடைய குறைகள் எல்லாத்தையுமே போய் பார்லிமெண்ட்லேயோ சட்டமன்றத்திலேயோ பேசுவாங்க. நம்ம டேரெக்டாக வந்து சிஎம்முக்கோ டேரெக்டாக பிஎம்ஐயோ நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா பிஎம்னால எல்லா ஊருக்கும் போய் அந்த மக்களுடைய குறையை வந்து நிவர்த்தி பண்ணிவிட முடியாது. அதே மாதிரி சிஎம்முக்கு டேரெக்டாக ஓட்டு போட்டு சிஎம்மை தேர்ந்தெடுக்க ஒரு சிஸ்டம் இருந்துச்சு அப்படின்னா சிஎம் டேரெக்டாக ஒவ்வொரு ஊருக்கும் போய் மக்களுடைய குறைகளை பார்த்து தேர்ந்தெடுக்க முடியாது. ஸோ அதனால தான் ஒவ்வொரு தொகுதியாக வந்து பிரித்து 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 அந்த தொகுதிக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லுங்கள், நான் வந்து நிவர்த்தி பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு தொகுதியினுடைய பிரதிநிதிகளாக ஒவ்வொரு மனிதர்களுமே தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ எதற்காக தான் இந்த எலெக்ஷன் சிஸ்டம் வந்து வந்துச்சு, ஓகேவா? சரி, இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ வந்து ஒரு எம்பியினுடைய வேலை, ஒரு எம்எல்ஏவுடைய வேலை என்ன அப்படின்னா தன்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கிற பிரச்சனைகளை கொண்டு போய் பார்லிமெண்ட்லேயோ இல்லாட்டி நாடாளுமன்ற சட்டமன்றத்திலே பேசணும். இதுதான் அவருடைய தலையாய வேலை. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எம்பிக்கள் எல்லாருமே கரெக்டாக பார்லிமெண்ட்டுக்கு போகிறாங்களா அப்படின்றதே மிகப்பெரிய விஷயம் இல்லையா?
அது அவங்க தொகுதிக்கு உட்பட்ட பிரச்சனையை போய் பார்லிமெண்ட்டில் போய் பேசுகிறாங்களா அப்படின்றலாம் கிடையாது. விரல் விட்டு எண்ணி போடலாம். மிஞ்சி போனால் ஒரு ஆறு எம்பியோ இல்லை ஏழு எம்பியோ தான் பார்லிமெண்ட்டு கரெக்டாக போகிறாங்க. கரெக்டாக போய் தன்னுடைய தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை பேசுகிறாங்க, மக்களுடைய பிரச்சனைகளை பேசுகிறாங்க. மீதம் இருக்கிற எம்பிகள் எல்லாமே பார்லிமெண்ட்டுக்கு போகிறாங்களா அப்படின்னா இல்லை. நம்ம அன்புமணி ராமதாஸ் அவங்களாம் எடுத்துக்கிட்டோம்னா பார்லிமெண்ட்டுக்கே போக மாட்டார். அவர் பார்லிமெண்ட்டுக்கு போனது ரெண்டே ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று சிஏ சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிப்பதற்காக, இன்னொன்று எதுக்கோ ஒன்று போனார், ஏதோ ஒரு சட்டத்துக்கு வந்து ஆதரவு வாக்களிப்பதற்காக போனார். மற்றபடி அவர் பார்லிமெண்ட்டுக்கு போகவே மாட்டார். யார்? நம்ம அன்புமணி ராமதாஸ். ஸோ ஒரு எம்பியா ஒருத்தரை தேர்ந்தெடுப்பது எதற்காக அப்படின்னா தன்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட பிரச்சனை போய் பேசுறது, அதற்காக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தில் பார்க்குறப்ப viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு பெஸ்ட் பார்லிமெண்டேரியன் சொல்லலாம். இருக்கிற ஒவ்வொரு வாய்ப்புகளுமே வந்து சரிவர பயன்படுத்துகின்ற ஒரு நபர். பார்லிமெண்ட் இன்னைக்கு நடங்குது அப்படின்னா பார்லிமெண்ட்டுக்கு அன்னைக்கே போயிடுவார். இப்போ கூட சமீபத்தில் பார்லிமெண்ட்டுக்கு அவசரமாக போகிறேன்னு சொல்லி அந்த சேரில் வந்து தொண்டர்கள் நிற்க வச்சு இப்படி இழுத்துட்டு வந்தாங்க. அந்த கூட செம்மையாக வைரல் பண்ணியிருந்தாங்க. பாரு, இவர் வந்து தொண்டர்கள் வந்து அடிமையாக மாதிரி பயன்படுத்துகிறாரு அப்படின்னா அவர் பார்லிமெண்ட்டுக்கு அவசர அவசரமாக போகிறதுக்காக டக்குன்னு அவர் கூட்டி போனாங்க தொண்டர்கள் எல்லாமே. ஸோ தனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்புகளுமே சரிவர பயன்படுத்துகின்ற ஒரு நபர் யாருன்னா அது திருமாவளவன் மட்டும்தான். பார்லிமெண்ட்டுக்கு வந்து கரெக்டாக போயிடுவார். The best parliamentarian அப்படின்னு சொல்லி ஒரு நபர் கூட சொல்லியிருந்தார். அவர் அவர் பேர் கூட சரியாக தெரியல, சபாநாயகர் ஒருத்தர் இருப்பார், அவர் கூட சொல்லியிருந்தார். இந்தியா பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் பார்லிமெண்டேரியன் யாருன்னு பார்த்தோம்னா திருமாவளவன் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி புகழாரம் சொல்லியிருப்பார். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்லிமெண்ட்டுக்கு போகாமல் இருந்ததே கிடையாது இவர், அப்படிப்பட்ட ஒரு நபர். ஸோ இதனை மையப்படுத்தி தான் Minnambalam என்று சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி வலைத்தளம் இருக்குது, உங்க எல்லாரும் தெரியும். ஸோ அந்த Minnambalam என்று சொல்லப்படுகின்ற செய்தி வலைத்தளம் the best parliamentarian அப்படின்ற மாதிரி ஒரு அவார்டை தூக்கி கொடுத்துருக்காங்க திருமாவளவன் அவர்களுக்கு. தமிழ்நாட்டில் எத்தனையோ எம்பிக்கள்லாம் இருக்கிறாங்க, அத்தனை எம்பிகள் கொடுத்துருக்கலாம் இல்லையா? அதில் வேற ஒரு நபர் யாராச்சும் தேர்ந்தெடுக்க எடுத்திருக்கலாம் இல்லையா? ஆனால் திருமாவளவன் அவர்களுக்கு the best பார்லிமெண்டேரியன்ற மாதிரி அவார்டு கொடுக்குறாங்க அப்படின்னா திருமாவளவனுடைய களப்பணி காரணம், களப்பணி காரணம் தனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்புகளுமே அந்த மக்களுக்காக பேசுகின்ற ஒரு நபர். பார்லிமெண்ட்டுக்கு போகாமல் இருந்ததே கிடையவே கிடையாது. மேபி ஒன்று ரெண்டு நாள் வேணால் போகாமல் இருந்திருக்கலாம், பட் இது நாள் வரைக்கும் பார்லிமெண்ட்டுக்கு போகாமல் இருந்ததே கிடையாது திருமாவளவன் அவர்கள். ஸோ அதனால தான் இந்த பெஸ்ட் பார்லிமெண்டேரியன் அப்படின்ற மாதிரி Minnambalam என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு அவார்டை தூக்கி திருமாவளவன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது மக்களே. பார்லிமெண்ட்டுக்கு போய் தனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பு வந்து கச்சிதமாக யூஸ் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ நீங்கள் ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு எடுத்துங்க, மருத்துவ மத்திய தொகுப்பில் ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டை இருபத்தி ஏழு சதவீதத்தை நம்ம மோடி அரசாங்கம் எடுத்துடுறாங்க. இந்திய நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே அதை வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலை, தெரியல யாருக்குமே. இந்த மாதிரி மோடி அரசாங்கம் எடுத்துட்டாங்கன்ற விஷயமே தெரியவே இல்லை. இவர் தான் கண்டுபிடிச்சார் அதை. இவர் கரெக்டாக கண்டுபிடிச்சி அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன், ஹர்ஷவர்தன் ஒருத்தர் தான் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் இப்போ இல்லை, அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டார், வேற ஒருத்தர் இருக்கார். ஸோ இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் என்ன பண்ணுறாருன்னா ஹர்ஷவர்தன் போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு, சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட சொல்கிறாரு, ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு எடுத்துட்டீங்க நீங்கள் அப்படின்னு. அடுத்து பார்லிமெண்ட்லேயும் பேசுகிறாரு போய் திருமாவளவன் பார்லிமெண்ட்டில் பேசுகிறாரு, களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணுறாரு.
ஸோ அந்த பார்லிமெண்ட்டில் போய் தன் இந்த மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை சொல்கிறாரு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் செய்தியிலேருந்து வைரல் ஆகும். ஸோ அதன் மூலமாக தான் அந்த குறைகள் எல்லாமே நிவர்த்தி செய்து தரப்படும். ஸோ இவர் வந்து பார்லிமெண்ட்டில் போய் ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்பில் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு எடுத்துட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்தியா லெவலில் இந்த விஷயம் வந்து பேச பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக வந்து மாறுச்சு. அது வரைக்கும் வந்து யாருக்குமே தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் மோடி அரசாங்கம் அச்சப்பட்டு என்னடா இந்திய லெவலில் இந்த பிரச்சனை வைரலாக போகுது அப்படின்னு சொல்லி ஓபிசி மக்களுக்கு இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு மருத்துவ மத்திய தொகுப்பில் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுத்தாரு. சரிங்களா? அந்த மாதிரி பார்லிமெண்ட்டுக்கு போய் கரெக்டாக கனக்கட்சியமாக யூஸ் பண்ணுறாரு. இன்றைக்கி வந்து ஓபிசி சமுதாயத்திலேயே ஓபிசினா வந்து பிசி, எம்பிசி, வன்னியர், தேவர், அப்புறம் கவுண்டரு, இவங்க எல்லாமே ஓபிசி கேட்டகரியில் வருவாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அந்த ஓபிசி மக்களில் இன்றைக்கி இருக்கிற மக்களில் நிறையா பேர் வந்து மருத்துவ மத்திய தொகுப்பில் அந்த இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீட்டில் படிக்கிறாங்க அப்படின்னா thirumavalavan காரணம். திரும்ப படிக்காத ஜாதி வரி பிடிச்சவங்க எல்லாத்துக்குமே மேபி வந்து இவரை வந்து ஜாதி தலைவராக பார்ப்பாங்க. ஆனால் படித்த நபர்கள் தெரியும்ல, இவர்னால தான் அந்த இடஒதுக்கீடு கிடச்சி மறுபடியும் அப்படின்றது தெரியும்ல. ஸோ இந்த பார்லிமெண்ட்டுடைய இதுதான் வந்து அவருடைய களப்பணின்றது. பார்லிமெண்ட்டில் இவருடைய பங்களிப்பு எந்தளவு கொடுக்க முடியுமோ இதான் அந்த பங்களிப்புன்றது. ஸோ அதனால தான் Minnambalam the best parliamentarian அவார்டுன்ற மாதிரி அவார்டு தூக்கி கொடுத்துருக்காங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லவா, அரியலூரில் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்குது. இப்போ அரியலூரில் ஒரு மருத்துவக் கல்லூரி வந்து கொண்டு வந்திருக்காரு thirumavalavan அவர்கள் பார்லிமெண்ட்டில் பேசி. அதே தான் அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன்ட்ட அதே மாதிரி தான் பெட்டிஷன் கொடுக்குறாரு. எங்கள் என்னுடைய தொகுதி சிதம்பரம் சிதம்பரம் தொகுதி என்னுடைய தொகுதிக்குள்ளே வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வைக்கிறாரு. ஸோ அந்த கோரிக்கை நிறைவேற்றி கொடுத்தாங்க கோரிக்கை நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி அரியலூரில் ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்குது அப்படின்னா அதுக்கு thirumavalavan காரணம். அவர் வந்து எனக்கு இந்த ஜாதிக்காரன் மட்டும் நீ கொண்டு வா மருத்துவக் கல்லூரி கொடுக்கணுங்க அப்படின்னு கேட்கல. அவர் இந்த ஜாதி எப்போ நீங்கள் ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வாங்க, அது என் ஜாதிக்காரன் மட்டும்தான் வந்து மருத்துவம் பார்ப்பாங்க, மருத்துவம் படிப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லலை. அவர் ஒட்டுமொத்தமாக சிதம்பரம் தொகுதி மக்களுக்காக கொண்டு வந்தார். அரியலூரில் ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தார். அதனால் இன்றைக்கி பல வேலை வாய்ப்புகள் உருவாகிருக்குது. அந்த மருத்துவக் கல்லூரி மூலமாக பல வேலை வாய்ப்புகள் உருவாகிருக்கு இன்றைக்கி. அதுக்கெல்லாமே காரணம் thirumavalavan. ஸோ இதுதான் பார்லிமெண்ட் களப்பணின்றது. மக்கள் அதுக்கு தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனால் பல பேர் பார்லிமெண்ட்டுக்கே போகிறது கிடையாது. அதனால தான் வந்து the best parliamentarian அப்படின்ற மாதிரி அவார்டை கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம், சிஏஏ சட்டம். இப்போ கூட சிஏ ரொம்ப வைரலாக போயிருக்குது. இந்த சிஏஏ சட்டத்திற்காக பார்லிமெண்ட்டில் முழங்கிய முதல் நபர் thirumavalavan. இஸ்லாமிய அமைப்புகள் கூட யாருமே அந்த அளவுக்கு வந்து பேசவே இல்லை, அந்த அளவுக்கு போராட்டங்கள் பண்ணல. ஆனால் thirumavalavan மட்டும்தான் பார்லிமெண்ட்லேயும் பேசினார். இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே போய் கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று லட்சம் நபர்களை ஒன்று திரட்டி திருச்சியில் ஒரு மாநாடு தேசம் காப்போம் பேரணி நடத்தினார். அப்படியே பேரணியாக போகிறாங்க, லட்சக்கணக்கான மக்கள், விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் பேரணியாக போகிறாங்க. அவங்க யாருக்காக போனாங்க? அவங்க வந்து அவங்க ஜாதின்னு சொல்லி போனாங்களா? ஒரு தேவேந்திர வேளாளரோ இல்லாட்டி பறையரோ இல்லாட்டி அருந்ததியரோ இந்த மக்களுக்காகவும் போனாங்களா? பேரணி போனாங்களா? இல்லை. தன்னுடைய நேரத்தை செலவழித்து, தன்னுடைய காசை போட்டு செலவழித்து மோடி அரசாங்கத்தை எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக வந்து பேரணி போனாங்க.
யார்? விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். ஸோ இன்றைக்கி வந்து இஸ்லாமிய மக்களுக்கு அவங்க பேரணி போனாங்க. ஆனால் எஸ்டிபிஐ கட்சி போன்ற ஆட்கள்லாம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இருந்தாலும் வந்து அதை யூஸ் பண்ணார் பாருங்க, பார்லிமெண்ட்டில் போய் பேசினார் பாருங்க, பேரணி நடத்துகிறாரு பாருங்க. இதுதான் திருமாவளவனுடைய களப்பணின்றது. ஸோ அதனால தான் இந்த பெஸ்ட்டு பார்லிமெண்டேரியன் அப்படின்ற மாதிரி Minnambalam தூக்கி ஒரு அவார்டை தூக்கி கொடுத்துருக்காங்க. இன்னொரு நம்மளை மாதிரி சாதாரண சாமானிய மனிதர்கள்லாம் பார்லிமெண்ட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியவே தெரியாது. அதாவது பார்லிமெண்ட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாதுன்றதை விட அவங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க, அந்த பட்ஜெட்டில் என்னென்ன பண்ணுறாங்க விஷயம்லாம் தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் போய் பார்லிமெண்ட்டில் பேசுவதன் மூலமாக தான் நமக்கு செய்தி எல்லாமே வெளியே வரும். அப்புறம் தான் இஸ்லாமிய மக்களுடைய ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் என்று சொல்லப்படுகின்ற ஸ்காலர்ஷிப் வந்து என்ன பண்ணாங்கன்னா மோடி அரசாங்கம் எடுத்தாங்க. ஸோ பார்லிமெண்ட்டில் பேசினார் Thirumavalavan, ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் எதுக்குங்க எடுக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்டார். யார்? Thirumavalavan கேட்டார். ஸோ இந்த மாதிரி பாருங்களேன், அவருடைய வந்து ஒவ்வொரு ஸ்பீச்சுமே எப்படின்னு பார்த்தோம்னா இந்த எளிய மக்களை வந்து அரசியல் படுத்தும் விதமாக இருக்கும், தெரிந்து கொள்ளும் விதமாக இருக்கும். அதுமாதிரி மன்ரேகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டம். அந்த திட்டம் என்னென்னா வந்து நம்ம மோடி அரசாங்கம், அதாவது நூறு நாள் வேலை திட்டம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை வந்து குறைச்சிட்றாங்க, மோடி அரசாங்கம் குறைச்சிட்றாங்க. ஸோ வந்து இவங்க குறைச்சி வந்து குறைச்சிட்றாங்க இல்லையா? இந்த குறைத்ததன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மாதத்திற்கு ஒரு சராசரி நூறு நாள் வேலை பார்க்குற ஒரு மனிதனுக்கு வந்து வெறும் பதினைந்து நாட்கள் மட்டும்தான் வேலை கொடுக்க முடியும். மீதம் இருக்க பதினைந்து நாள் அவன் என்ன பண்ணுவான்? அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பார்க்குறான் தெரியுமா, அவன் என்ன பண்ணுவான்? சும்மா தான் உட்காந்துருக்கோம். இன்றைக்கி வந்து விவசாயம் வந்து விவசாயத்தில் ஒரு விவசாய ஏழை கூலி விவசாயிகள்லாம் இருக்காங்க இல்லையா, விவசாயம் பண்ணுறதுல இருந்து அந்த நிலச்சுவாந்தார்கள் எல்லாமே பெரும் முதலாளிகளாக இருப்பாங்க. ஆனால் அந்த நிலத்தில் ஏழை கூலி விவசாயியை வேலை பார்க்குறான் பாருங்க அன்னாடங்காட்சியாக, அவன் நிலைமை என்ன ஆகுறது? அவன் எல்லாம் அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை தான் நம்பியிருக்கிறான். அப்படி வச்சு அதுக்கு நிதியை குறைச்சிட்டாங்க அப்படின்னா இவங்களை எப்படி சம்பளம் விடுவாங்க? களை பிடுங்கிறது, நாற்று நடுறது அந்த நேரத்தில் வந்து விவசாய வேலைகள் இருந்துடும். அந்த வேலைகள் இல்லாத காலகட்டத்தில் அவன் நூறு நாள் வேலை திட்டத்தை நம்பி தான் இருந்தாகணும். அப்போ அவங்களுக்கு சம்பளம் எங்கே போகும்? இவங்க நிதியை குறைச்சிட்டாங்கன்னா சம்பளம் எங்கே போகும்? இந்த மாதிரி விஷயங்களையும் மையப்படுத்தி Thirumavalavan அவர்கள் பார்லிமெண்ட்டில் பேசினார். ஸோ அதனால தான் the best parliamentarian அப்படின்ற மாதிரி அவார்டு தூக்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்த செய்தி நேற்று பார்த்தோன்னே போடணும்னு நினச்சேன். பட் நேரமின்மையின் காரணமாக சரியாக பதிவு பண்ண முடியல. இன்றைக்கி இந்த செய்தியை பதிவு பண்ணிடுவோம் அப்படின்றதுக்காக இந்த செய்தியை பதிவு பண்ணியாச்சு. ரொம்ப ஒரு ஆப்டான அவார்டு என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வந்து வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.